இந்த மாசத்தோட சிறப்பான சம்பவம்னா இதுதான். ஒரு கஸ்டமர் என் லேப்டாப் எரிஞ்சு போச்சு, பவர் கார்டா சார்ஜரா லேப்டாப்பா எதுன்னு செக் பண்ணி சொல்லி கொடுத்தாரு. சார் லேப்டாப்ல அப்படிலாம் ஆகாதுன்னு பார்த்தா பூராமே கறிக்கட்டே கிடக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஃபாரின் பின், லேப்டாப்ல ஒரிஜினலா வந்த ஃபாரின் பின்னை கட் பண்ணி இந்த மண்டையை மட்டும் மாத்திருக்கிறாரு. ஸோ இதுல வந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து வரும். ஸோ மாட்டி குண்டாங்குறை அடிச்சு அதை கொண்டு போய் சார்ஜர்ல மாட்டினதுல சார்ஜர் எரிஞ்சு போச்சு. சரி சார்ஜர் கம்ப்ளைண்ட் கிடையாது, இந்த பவர் கார்டு தப்புன்னு சொல்லி லோக்கல் பவர் கார்டு, அதாவது எழுபது ரூபா பவர் கார்டை மாட்டி பவர் கார்டு எரிஞ்சு போச்சு. சரி சார்ஜரும் பவர் கார்டு தான் எரிஞ்சு போச்சு, நம்ம டெஸ்டிங் சார்ஜர் மாதிரி செக் பண்ணுவோம். செக் பண்ணா லேப்டாப்பு
வேலைக்காரனோட முடிச்சுக்கலான்னு தோட்டத்து பக்கம் ஒதுங்கினேன். ஆனா தோட்டக்காரனும் பார்த்துட்டான்.
என்னையா இது?
லேப்டாப்ல முக்கியமான பார்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா நான் இந்த பவர் கார்டா சொல்லுவேன். ஏன்னா நீங்க பிளக் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ண இருநூத்தி நாற்பது வால்ட் ஆல்டர்னேட்டிங் கரண்டை டைரக்டா கொண்டு வந்து சார்ஜர்ல கொடுத்து இந்த ஏசி கரண்ட் இதுக்கு அப்புறம் தான் டிசி கரண்டா மாறும். இதுல சின்னதா சேஃப்டி காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னா கூட எல்லாமே எரிஞ்சு போறதை தாண்டி மிகப்பெரிய ஆக்சிடென்ட்ஸ் கிரியேட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐம்பது நூறுரூவா கூட போனாலும் தயவு செஞ்சு ஒரிஜினல் பவர் கார்டு வாங்க. முக்கியமா இந்த ஒரிஜினல் பவர் கார்டு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நான் சொல்றேன். ஸோ பவர் கார்டோட சென்டர் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஹோங்லிங் ஆர் லாங்வெல், இந்த இவங்க ரெண்டு பிராண்ட் தான் ஓஇஎம் மேனுஃபேக்சரர்ஸ். எல்லா லேப்டாப் பிராண்ட்ஸ்லயுமே இந்த பவர் கார்டு தான் இருக்கும். இதை விட முக்கியமா லேப்டாப் செகண்ட்ஸ்ல வாங்குனீங்களா அந்த பவர் கார்டு கண்டிப்பா ஒரிஜினல் கொடுத்துருக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு ஒரிஜினல் மாட்டிருங்க.